வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம். ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோகரா. வயலூர் வள்ளல் கரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசலமூர்த்தி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரத்தில் வருஷப்படி பாடல் 913 நெய்த்த சுரிகுழல் என துவங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் வயலூர் வள்ளலின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். அந்த அருளுக்கு பாத்திரமாவோம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தத்த தனதன தனனா தனனா தத்த தனதன தனனா தனனா தத்த தனதன தனனா தனனா தனதான. நெய்த்த சுரிகுழல் அறலோ முகிலோ பத்ம நறுநுதல் சிலையோ பிறையோ நெட்டை இணைவிழி கணையோ பிணையோ இனிதூறும் இனிது ஊறும் நெக்க அமுதிதழ் கனியோ துவரோ சுத்தமிடறு அது வளையோ கமுகோ நிற்கும் இளமுலை குடமோ மலையோ அறவே தேய்ந்து அறவே தேய்ந்து எய்த்த இடை அது கொடியோ துடியோ மிக்க திரு அறை அரவோ ரதமோ இப்பொன்னடியிணை மலரோ தளிரோ எனமாலாய் இச்சை விரகுடன் மடவார் உடனே செப்ப மருளுடன் அவமே திரிவேன் ரத்ன பரிபுர இருகால் ஒரு கால் மறவேனே முருகா. ரத்ன பரிபுர இருகால் ஒரு கால் மறவேனே முருகா. புத்த ரமணர்கள் மிகவே கெடவே தெற்கு நரபதி திருநீறிடவே புக்க அனல் வயம் மிக ஏடுயவே உமையாள் தன் புத்திரன் என இசை பகர்நூல் மறைநூல் கற்ற தவமுனி பிரமாபுரம் வாழ் பொற்ப கவுணியர் பெருமான் உருவாய் வருவோனே. சத்தம் உடைய சண்முகனே குகனே வெற்பில் எரி சுடர் அயிலா மயிலா சக்தி கணபதி இளையாய் உளையாய் ஒளி கூறும் ஒளி கூறும் சக்கரதர ஹரி மருகா முருகா உக்ரகிரையவர் புதல்வா முதல்வா தட்பம் முழத்தட வயலூர் இயல்வூர் சத்தம் உடைய ஷண்முகனே குகனே வெற்பில் எரிசுடர் அயிலா மயிலா சக்தி கணபதி இளையாய் உளையாய் ஒளிகூறும் ஒளிகூறும் சக்கரதர ஹரி மருகா முருகா உக்ர இறையவர் புதல்வா முதல்வா தட்பம் உளத்தட வயல் ஊர் இயல் ஊர் பெருமாளே. ரத்ன பரிபுர இருகால் ஒரு கால் மறவேனே முருகா. இச்சை விறகுடன் மடவார் உடனே செப்ப மருளுடன் அவமே திரிவேன் ரத்ன பரிபுர இருகால் ஒரு கால் மறவேனே. தட்பம் உளத்தட வயல் ஊர் இயல் ஊர் பெருமாளே. நின் ரத்ன பரிபுர இருகால் ஒரு கால் மறவேனே முருகா. முருகா, இச்சை விறகுடன் மடவாருடனே செப்ப மருளுடன் அவமே திரிவேன் ரத்ன பரிபுர இருகால் ஒரு கால் மறவேனே முருகா. புத்தர் அமணர்கள் மிகவே கெடவே தெற்கு நரபதி திருநீரிடவே புக்க அனல் வயம் மிக ஏடு உயவே உமையாள் தன் புத்திரன் என இசை பகர்நூல் மறைநூல் கற்ற தவமுனி பிரம்மாபுரம் வாழ் பொற்ப கவுணியர் பெருமான் உருவாய் வருவோனே. சத்தமுடைய சண்முகனே குகனே வெற்பில் எரிசுடர் அயிலா மயிலா சக்தி கணபதி இளையாய் உடையாய் ஒளிகூறும் சக்கர தர ஹரி மருகா முருகா. உக்ர இறையவர் புதல்வா முதல்வா தட்பமுள்ள தட வயலூர் இயலூர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம். குருநாதர் வாரியார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. கருணையே உருவான கருணாச்சலமூர்த்தி கருணா சாகரம் கருணை மொத்தம் கருணையின் உச்சம் எம்பெருமான் பழனிவாழ் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாள் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முருகாச்சலம்.